இருண்டு விழுந்து விழுந்து அப்ப எழுதப்பட்டதுதான், நானும் ஒரு புழு மனுஷன் அல்ல, மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன். ஒன்பதாவது வசனம், நீரே என்னை கர்ப்பத்திலிருந்து எடுத்தவர், என் தாயின் முலைப்பாலினால் உங்கள் என்னை உம்முடைய பேரில் நம்பிக்கையாயிருக்க பண்ணினீர். பனிரெண்டு, அநேகம் காளைகள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை வளைந்து கொண்டது. பதினஞ்சு கடைசியில, என்னை மரணத்துளிலே போடுகிறீர், நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது, என்னை சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சியும், நான் காண்டாமிருகத்தின் கொம்புகளில் நிற்கும்போது எனக்கு செவி கொடுத்தருளினீர்.
என் பலன்
புலம்புறாரு, ரொம்ப வேதனை பண்றார், புலம்புறார். நம்ம வாழ்க்கையில கூட உண்மையாகவே இப்பேற்பட்ட சூழ்நிலைகளை கடந்துதான் நாம் வந்திருப்போம். வீட்டினுடைய காரியமா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், கடன் தொல்லையா இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு தொல்லைகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கும். ஒரே ஒரு வசனம், ரோமர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் படிங்க. இதுதான் நம்ம கடக்கக்கூடிய புதை குழிகள். இந்த இருபத்தி மூணு புதை குழிகளை நாம் கடக்க தேவன் நம்மை பலத்த பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த கூடுகையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார்.
ரோமர் ஒன்று இருபத்தி மூணுல இருக்கா?
கர்த்தர் நல்லவர். ஆ, படிங்க ஐயா. ரோமர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி ரெண்டு.
அவர்கள்
அவர்கள் சகலவித அநியாயத்தினாலும் வேசித்தனத்தினாலும் துரோகத்தினாலும் பொருளாசையினாலும் குரோதத்தினாலும் நிறையப்பட்டு பொறாமையினாலும் கொலையினாலும் வாக்குத்தத்தத்தினாலும் வாக்குவாதத்தினாலும் வஞ்சகத்தினாலும் வன்மத்தினாலும் நிறைந்தவர்களுமாய் புறங்கூறுகிறவர்களுமாய் அவதூறு பண்ணுகிறவர்களுமாய் தேவ பகைஞருமாய் துரோ தூர கிரதம் பண்ணுகிறவர்களுமாய் அகந்தை உள்ளவர்களுமாய் வீம்புக்காரருமாய் பொல்லாதவர்களை யோசித்து பிணைக்கிறவர்களுமாய் பெறாத பெற்றாருக்கு கீழ்ப்படியாதவர்களுமாய் உணர்வில்லாதவர்களுமாய் உடன்படிக்கைகளை மீறுகிறவர்களுமாய் சுவாப அன்பில்லாதவர்களுமாய் இணங்காதவர்களுமாய் இரக்கமில்லாதவர்களுமாய் இருக்கிறார்கள்.
அநியாயம். ம் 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 ம். ஆமென். போதையா போதையா. இந்த இருபத்தி மூன்று புதைக்குழிகளை நம்ம இந்த பயணத்துல கரெக்டா கடந்துதான் ஆகணுங்க. அது சபையா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், ஊழியமா இருக்கட்டும், ஃபெலோஷிப்பா இருக்கட்டும், எதுவானா இருக்கட்டும், கர்த்தர் இப்படிதான் அனுமதிக்கிறார். ஆகவே இதை கடக்க தேவன் உண்மையாகவே நமக்கு பலனை கொடுக்கும்படிதான் ஒவ்வொரு நாளும் கூடிய ஒரு பாதபடியா நம்ம போராடி கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்திலே கூட சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு ஒண்ணு சொல்கிறது, பலவானே பொல்லாப்பில் ஏன் பெருமை பாராட்டுகிறாய்? இந்த நம்ம இப்ப இந்தியாவுல பயங்கர போராட்டங்கள் மத்தியில் தான் நம்ம போறோம். ஆனால் இந்த உலகம் பொல்லாப்புக்குள்ள நிறைந்திருக்கிறது. ஆனாலும் பெருமை பாராட்டி கொண்டிருக்கிற எந்த காரியமாயிருந்தாலும் கர்த்தர் அதமாக்க போகிறார் என்பது உண்மையாகவே விசுவாசத்துடைய வார்த்தை. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். நூத்தி நாற்பது ரெண்டு சொல்கிறது, அவர்கள் தங்கள் இருதயத்தில் பொல்லாப்புகளை சிந்தித்து யுத்தம் செய்ய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் திட்டமிடுறாங்க. அந்த திட்டத்தையும் கர்த்தர் அதமாக்குவார் என்று பல தீர்க்கதரிசிகள் மூலம் உரைத்துக் கொண்டுதான் இருக்கிறார். யோவான் மூன்று பத்தொன்பது சொல்கிறது, மனுஷனுடைய கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியினால் நம்ம அந்த பயத்திற்கும் எல்லாவற்றையும் கடக்கதான் அநேக இடத்துல ஜெப கூடுகைகளை உண்டாக்கி ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். ஜெப வீரர்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறார் கர்த்தர். ஆகவே இந்த நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஐந்து, மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். அதற்காக நான் முன்பே சொன்னேன், உண்மையாகவே கர்த்தர் உண்மையாகவே நமக்கு உண்மையாக எல்லா காரியங்களிலும் எல்லாவற்றிலும் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். நன்மையானாலும் தீமையானாலும் அவரையே சார்ந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். உண்மையாகவே அந்த கோலும் தடியும் நம்மை தேற்றும் என்று வேதத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது. அந்த கோல் என்பது ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாத்து அவர் வாக்கை கொடுத்து, கோல் என்றாலுமே வாக்கு தான், வார்த்தை. அந்த வார்த்தையை கொண்டு நம்மை பாதுகாத்து உண்மையாகவே ஒவ்வொரு நாளும் போஷிக்கிறவராக இருக்கிறார். தடி என்பது நம்மை வழிநடத்துகிறதும் பராமரிப்பையும் காண்பிக்கிறதா இருக்கிறது. கர்த்தர் நல்லவர். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல, விசுவாசத்தினாலே யாக்கோபு தன் மரண காலத்தில் யோசேப்பினுடைய குமாரர் இருவரையும் ஆசீர்வதித்து தன் கோலின் முனையிலே சாய்ந்து தொழுது கொண்டான் என்று நம்ம படிக்கிறோம். அப்ப ஏன் தொழுது கொண்டான், அந்த கோலின் மேல சாய்ந்து கொண்டான் என்றால், யாக்கோபுக்கு ஈசாக்கு அந்த கோலில் தான் பத்து வாக்குத்தத்தத்தை எழுதி கொடுத்து அனுப்பிச்சினார். அந்த வாக்குத்தத்தத்தை அவர் மரண பரியந்தம் கையில வைத்திருந்தார். அதனால்தான் கோலும் தடியுமாய் நான் கடந்து சென்றேன். அதுதான் அந்த கோலில் இருக்கிற வாக்குத்தத்தம், வார்த்தை. அந்த வார்த்தையை நாம் சார்ந்து கொள்ளும் பொழுது, அதை நாம் பிடித்துக் கொள்ளும் பொழுது, கர்த்தர் எப்பேற்பட்ட போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள் வந்தாலும் கர்த்தர் உண்மையாகவே நம்மை பாதுகாத்து வழிநடத்துகிறவராய் இருக்கிறார். கர்த்தர் நல்லவர். ஆகவே அந்த மாகோன் பள்ளத்தாக்க கடக்கிறாரு. கடந்து போயிட்டு அவரு புலம்புறாரு. அதான் நம்ம படிச்சோம். சிங்கத்தின் வாயிலும் ரட்சியம், நான் காண்டாமிருகத்தின் கொம்பையில் இருக்கும்போது என்னை செவி கொடு செவி கொடுத்தருளினீர் என்று கெஞ்சும் பொழுது கர்த்தர் உண்மையாகவே, ஏன்னா அவருடைய பிறப்பு ரொம்ப கஷ்டமான பிறப்பு. அவருக்கு உண்மையாகவே ஏழு குழந்தைகள் எட்டாவதாக அவர் பிறக்கிறார். பிறக்கும் பொழுது போவாஸ், ஓபேத், ஈசா பெரிய கோட்டீஸ்வரர், எல்லாம் நிலக்கடை, எல்லாம் கோட்டீஸ்வரங்க. அப்ப ஈசா வந்து ஒரு செல்வ பெருக்கினால் நல்ல ஒரு கோட்டீஸ்வரனா இருக்கும் பொழுது ஒரு சங்கத்துல அவருக்கு ஒரு தலைவரா ஒரு பதவி கொடுத்தார். அந்த பதவி ரொம்ப காலம் நீடிக்கல. அந்த அதுக்குள்ளவே நம்ம கண்ணெதிர பார்ப்போம், சபைகளோ குழுக்களோ நம்மளுக்குள்ளவே ஒரு குழப்பம், அது மாதிரி குழப்பம் பண்ணிட்டாங்க அந்த சங்கத்துல. இவர் எப்படி, இவர் யூதர் இல்லையே, இவர் எப்படி வந்து சங்க தலைவராக இருக்கிறார்? இப்படி குழப்பங்கள் ஏற்படுத்தின உடனே அவர் ஒரு திட்டமிடுறார். சரி, அந்த திட்டத்துக்கு வேலைக்காரியை யூஸ் பண்றாரு. நான் சுருக்கமா சொல்றேன். அந்த வேலைக்காரியை யூஸ் பண்ணும் பொழுது அப்புறமா நான் உன்னை புறமே தள்ளி அப்புறம் நியாயப்பிரமாணத்துக்கு ஆமா அது கரெக்டா நடந்துக்கிறாரு சொல்லி திரும்பி தலைவர் போஸ்டிங் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவர் திட்டம் பண்றாரு. இந்த திட்டத்தை அந்த வேலைக்காரி வந்து அவங்க மனைவி கிட்டே சொல்லிடுறாரு. அப்ப அந்த மனைவி சொல்றாங்க, சரி சரி நீ போ நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு வேலைக்காரியாவே ஒரு அடிமை பெண்ணாவே வேஷம் போட்டுக்கின்னு வந்து பிறந்தவர் தான் இந்த தாவீது. அப்போ அந்த அம்மாவும் நேசிக்கல, அப்பாவும் நேசிக்கல, இந்த சகோதரர்களும் நேசிக்கல, தனிமையா இருக்கிறார். குழந்தையிலேயே இவ்வளவு பாடுகள் நிறைந்த தாவீது. அதனால்தான் அவர் அவ்வளவு பயிற்சி எடுக்கிறார். சில தேவதாசர்கள் சொல்றாங்க, அந்த அந்த புத்தி தெரிஞ்சவனே ஆடு மேய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சிங்கமும் கரடியும் அவனை அடிச்சு காலி பண்ணோம் அப்படின்ற எண்ணத்திலேயே அனுப்பிச்சாங்க. அந்த எட்டு வயசுல ஒரு ஆறு வயசு எட்டு வயசுல ஆடு மேய்க்க அவர் அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவ்வளவு பாடுகள் நிறைந்த தாவீது தான் உண்மையாகவே ஒவ்வொன்றையும் கடந்து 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 அவர் வருகிறார். ஏனென்றால் ஒரே ஒரு இருதயத்தில் அவர் வாழ், தேவரீ என்னோடு கூட இருக்கிறீர், தேவரீ இந்த இது மட்டும் பிரதிபலித்துக் கொண்டே இருக்கிறீங்க.
என்னோடு கூட இருக்கிறீர்.
அப்படி கடந்து சென்றவர் தாவீது. அப்படி போகும் பொழுதுதான் அவருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. ஆனாலும் ஒரு மயக்கத்துல கண்ணை லைட்டா திறந்து பார்க்கிறாரு. திறந்து பார்க்கும் பொழுது ஒரு வெண்மையான ஆட்டுக்குட்டி தண்ணீர் தண்ணீருக்காக தேடி அலைந்து கொண்டிருக்கிறது. தூரத்துல மேய்ப்பன் கோலும் தடியுமாய் நிற்கிறாரு. அந்த ஆடு தேடி அந்த தண்ணீர் தேடி போறதை ஒரு பார்க்கிறாரு. பார்த்தோன்னே உண்மையாகவே அங்க ஒரு நீரூற்று, ஃபால்ஸ் மாதிரி இல்லை, நீரூற்று, ரெண்டு நீரூற்று குளிர்ந்த மிதமான தண்ணீரை ஊற்றாய் புறப்பட்டு வருகிறது. அவர் பார்க்கும் பொழுது இந்த எங்கேதி என்ற அந்த ஆஹ், ஊரை, அந்த இடத்தை பார்க்கிறார் தாவீது. அந்த எங்கேதி ஊரு தான் உண்மையாகவே ஒரு செழிப்பான ஊரு. அது பாலைவனம் அல்ல, பாலைவனம் அருகாமையில் இருப்பது. அப்ப கர்த்தர் உண்மையாகவே அவர் கரங்களில் ஏந்தி அவர் தோள்களில் சுமந்து நம்மை இம்மட்டும் கடந்து உண்மையாகவே எவ்வளவு சூழ்நிலைகளை கடந்து கர்த்தர் நம்மை கொண்டு வந்தாரே. அப்பதான் அந்த எங்கேதியில உண்மையாகவே கர்த்தர் தாவீதை அந்த உன்னத பாட்டு நான் படிப்போம். ஒண்ணு பதினாலு, உன்னத பாட்டு ஒண்ணு பதினாலு.
என் நேசர் எனக்கு எங்கேதி ஊர் பாகத்துக்கு.
ஆஹ் அதுதான் அங்க அஹ், சா- சாலமோன் மேல் கோடுகிறாருங்க. அப்ப அந்த எங்கேதின்ற இடத்துல தான் பசும்புல்கள் நிறைந்த ஒரு இடம். முதலாவது அங்கதான் ஆடுகளை மேய்ப்பாங்க. ஆடுகளை மேய்த்து தண்ணீர் காண்கிற இடம் தான் அந்த எங்கேதி. அப்ப பசும்புல் நிறைந்த ஒரு இடம். இரண்டாவது அமர்ந்த தண்ணீர் நிறைந்த ஒரு இடம். மூன்றாவது பேரீச்சை மரம் நிறைந்த இடம். அந்த பேரீச்சை மரம் சாதாரண மரம் அல்ல, ராஜாக்கள் பந்திகளில வைக்கிற ஒரு தரமான முதல் குவாலிட்டி பேரீச்சை மரம். ம- அந்த மரங்கள் நிறைந்த ஒரு இடம். நான்காவது அது திராட்சை தோட்டம் மிகுந்த ஒரு இடம். ஐந்தாவது ஒலிவு தோப்புகள் நிறைந்த ஒரு இடம். இதுதான் எங்கேதி. இப்பவும் உலகத்துல அழகான ஒரு இடத்துல எங்கேதியும் இடம்பெற்றிருக்கிறது. கர்த்தர் உண்மையாகவே அப்பேற்பட்ட ஒரு எங்கேதியை காண்கிறார். அப்ப எழுதப்பட்ட இந்த சங்கீதம் தான் கர்த்தர். இப்ப எல்லாம் நம்ம சேர்ந்து படிக்கலாங்களா? சேர்ந்து படிக்கலாம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார்.
என்னை நீதியின் பாதையில் நான் மரணத்தின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும்
பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர்.
தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர்.
என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்.
என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்.
ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய்
நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் தங்கியிருப்பேன்.
கர்த்தர் நல்லவர். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். இந்த வார்த்தையை நம்ம இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும் வரப்போகுது. நானே இருதயத்தை தான் உட்கார்ந்துருக்க போறேன். இந்த வார்த்தைக்காக இந்த ரெண்டு மாதம் ஃபுல்லா ஜெபிக்க போறோம். நீங்க யாரெல்லாம் வாய்க்குல வாயில அறிக்கையிடுறீங்களோ உங்களுக்கு ரிசல்ட் வரலன்னு வச்சீங்கன்னா நம்ம இன்னும் போராடி தான் ஆகணும். நீங்க வாய்க்குல வாயில அறிக்கையிடணும். எந்த சூழ்நிலையா இருக்கட்டுங்க, எவ்வளவு போராட்டங்களா இருக்கட்டும், அது நிந்தைகள் அவமானங்கள், உங்க கூட இருக்கிறவங்களே பிரிந்து போனாலும், உங்க கூட இருக்கிறவங்களே உங்களை துன்புறுத்தினாலும், நீர் என்னோடு கூட இருக்கிறீர். இதை நாம் அறிக்கையிட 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 கர்த்தர் உண்மையாகவே நம்மை இன்னும் கூட நம்ம யோவான்ல பார்த்தோம். யோவான்ல பாருங்களேன், நம்ம யோவான்ல தொடக்க நானே ஜீவப்பம் படிச்சிருப்போம், நானே ஜீவம். இரண்டாவது நானே உலகத்தின் ஒளி படிச்சிருப்போம், நானே உலகத்தின், நானே வாசல். அடுத்தது நானே மேய்ப்பன் படிச்சிருப்போம். அடுத்தது நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் படிச்சிருப்போம். அடுத்தது நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் படிச்சிருப்போம். அடுத்தது நானே மெய்யான திராட்சை செடி.
ஆமென்.
ஒருவேளை இது பாருங்களேன், நம்மளுக்கு குறைகள் இருக்கும், நம்மளை குற்றப்படுத்தினே தான் இருப்பாங்க, நம்மளுக்கு எந்த சூழ்நிலையா இருக்கட்டும், ஆனாலும் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். கர்த்தர் உண்மையாகவே திரும்பி பார்ப்பாருங்க. கர்த்தர் லைட்டை திரும்பி பார்க்கறான்னு வச்சுங்க, என்னடா இது சத்தம், நான் எதுவுமே தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். யார் இது? தேவர் என்னோடு கூட இருக்கிறார், நான் அறிக்கையிடுறேன். திரும்பி பார்க்கிறாரு. ரெண்டாவது அவர் என்னை மேய்க்கிற. இதுல பாருங்க, அந்த ஏழு பட்சமா, இந்த ஏழு ஃபர்ஸ்ட் மூணு விட்டுருங்க, பேக்ல மூணு விட்டுருங்க, நடுவில் என்ன இருக்குது
நான் மரண பள்ளத்தாக்கு நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன்.
ஐயா? அதுல ஐயா, நானே ஜீவப்பம், நானே உலகத்தின் ஒளி, நானே வாசல், நானே நல்ல மேய்ப்பன், நானே உயிர்த்தெழும் ஜீவனமா இருக்கிறேன், நானும் வழியும் சத்தியம் ஜீவனமா இருக்கிறேன், நானே மெய்யான திராட்சை செடி.
வாசல் நானே மெய்யான திராட்சை செடி.
இப்ப நடுவில் என்ன இருக்குது ஐயா? நானே மெய்ப்பன் இருக்கும். ஏழுல மூணு மூணு கொஞ்சம் நடுவில் நாம் நானே மெய்ப்பன் இருக்கும். அந்த அப்ப நானே மெய்ப்பன் என்று நீங்க விசுவாசித்து தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்ற வாயில் அறிக்கை செய்யும் பொழுது அவர் திரும்பி பார்க்கிறாரு. திரும்பி பார்த்தோன்னே, ஆமா அப்பா அவர் நமக்கு எப்பவுமே ஒளியா தானே இருப்பாரு, அவர் இருள் இல்லையே, ஒளியா தானே இருப்பாரு. அப்படி ஒளியா இருக்கும் பொழுது கடைசியில நானே திராட்சை செடி, அவர் தாங்க திராட்சை செடி, நம்ம அதை இணைத்துக் கொள்வார், நம்ம கொடிகளாய் படர்ந்து கொண்டே இருப்போம். இதுதான் ஒரே ஒரு வார்த்தை, தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். இதை நீங்க அறிக்கையிட்டுக் கொண்டே இருங்க, கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். அதான் எசேக்கியேல் இருபது முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு சொல்கிறது. நீங்க இந்த பொதுமொழியில படிச்சீங்கன்னா ஆட்சி புக்குல, உங்களை என் கோலின் கீழ் கடந்து போக செய்து உடன்படிக்கையின் கட்டுக்குள் கொண்டு வருவேன், கிளர்ச்சி செய்வோரையும் என்னை மீறி நடப்போரையும் உங்களிடையே இருந்து களைந்து விடுவேன். அதுல அப்படி இப்ப படிங்க ஐயா, இருபது முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு, எசேக்கியேல் இருபது முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு. ஆவியானவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எசேக்கியேல் இருபது முப்பத்தி ஏழு.
நான் உங்களை கோலின் கீழ் செல்லும்படி செய்து உங்களை உடன்படிக்கையின் கட்டுக்குட்படுத்தி கலகக்காரரையும் துரோகிகளையும் உங்களை விட்டு பிரித்து போடுவேன்.
ஆ ஆ ம் ம்
அவர்களை தாங்கள் தங்கும் தேசத்திலிருந்து புறப்பட பண்ணுவேன்.
ம் ம்
ஆனாலும் அவர்கள் இஸ்ரவேல் தேசத்திலே தேசத்தில் பிரவேசிப்பதில்லை.
ம்.
அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள்.
ஆ, இப்ப புரியுதுங்களா? இந்த ஒரே ஒரு வார்த்தை எவ்வளவு கிரியைகள் செய்தார். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர்.
அவரோடு இணைத்துக் கொள்கிறார், உங்களை பரவ செய்கிறார், கர்த்தர் உண்மையாகவே பாதுகாத்துக் கொள்கிறார். அவர் கோல் எதற்கு என்றால், நாம் ஒருவேளை தடுமாறி போகும் பொழுது கூட அந்த கோலாலே நம்மை இழுத்துக் கொள்கிறார். நீங்க இழுத்துக் கொள்ளாவிட்டால் வேற யாரும் உங்களை இழுத்துக் கொள்ள முடியாது. ஆகையால் தான் அந்த மந்தையில் இழுத்துக் கொள்கிறார். தடி எதற்கு என்றால், அவர் மந்தையை சேர்க்கும் கொஞ்சம் ஒரே ஒரு ஒரு தடவை பாருங்களேன். இந்த பாருங்க, அந்த தடியை வந்து அந்த மந்தையெல்லாம் சேர்க்கும் பொழுதும் இல்ல மந்தையை வெளியில அனுப்பும் பொழுதும் என்ன பண்ணுவாங்கன்னா, யூதர்கள் சின்ன சின்ன வழிதான் இருக்குங்க. அந்த தடியை தடியை கையில வச்சுப்பாங்க. கையில வச்சுக்கிட்டாங்கன்னா இந்த அவருடைய தோலை தொட்டுன்னு தான் அது போகுமா. அந்த கோலுக்கும் அந்த தொடைக்கும் அது எந்த வியாதி இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க அந்த மேய்ப்பர். அது கசை கொண்டு இருக்குது, இல்ல நொண்டுது, இல்ல இது கீறிக்குது, இதை முள்ளுல மாட்டிக்கிச்சு அப்படின்னு அதனுடைய சூடு இவர் காலில் பட்டு உடனே அது தெரிஞ்சிடும் மேய்ப்பர்களுக்கு. அப்ப அதை தனியாய் பிரித்து பராமரிப்பு. இதுதாங்க நம்முடைய தலைவர். நம்ம தலைவர் சாதாரணமானவர் இல்ல. இந்த ஒரே ஒரு வார்த்தை தான், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். இந்த வார்த்தையை நீங்க உச்சரித்தால் அவர் தான் உங்களுக்கு பாதுகாப்பு, அவர் தான் உங்களுக்கு பராமரிப்பு, அவர் தான் எல்லாவற்றுக்கும் எல்லாமாயிருந்து நம்மை வழி நடத்துகிறவர். இல்ல நம்மளால இருக்க முடியாது. நம்மளால ஒரு கோவிலே எப்ப காலி போனோம். கர்த்தருடைய கிருபை, தயவு, இரக்கம் நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்கிறது. ஏனென்றால் நீங்க எங்கெங்கயோ நம்ம சுத்தி இருந்தோம், ஆனால் அவர் உண்மையாக மந்தையில சேர்த்து, அவர் மந்தையில் சேர்த்துக் கொள்வது மட்டும் இல்ல, பசும்புல் மேய்ச்சலில நம்ம உண்மையாக கொண்டு வந்தார்.
ஆமென். அமர்ந்த தண்ணீர்
புல்லு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தாகம் வந்தது, அமர்ந்த தண்ணீர். கோச வந்தா கூட உங்களால தாங்கி இருக்க மாட்டீங்க. அமர்ந்த தண்ணீரை, ஜீவ தண்ணீரை நமக்கு கொடுத்தாரு. அதை மட்டும் கொடுத்ததில்ல, அவரோடு கூட நம்மை இணைத்துக் கொண்டார். திராட்சை செடி அவர், அவரோடு கூட நம்மை இணைத்துக் கொண்டு நம்மை படர செய்த நம்ம தேவாதி தேவன் நம்ம தெய்வம் தேவரீர் என்னோடு கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர்.
கொடியாய். ஆமென். அல்லேலூயா. என்னோடு கூட இருக்கிறீர். அல்லேலூயா.
ஆக இன்னும் ஒரே ஒரு வார்த்தை நம்ம படிச்சு முடிச்சுக்கலாம். கர்த்தர் நல்லவர். ஏசாயா பதினொன்னு மூணு நான்கு சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படுதல். படிங்க, அது ஒண்ணு மட்டும் படிங்க. கர்த்தர் நல்லவர்.
ஏசாயா
பதினொன்று நாலு.
பதினொன்னு மூணு நான்கு. ஆவியானவரே சூத்ரம் சூத்ரம் சூத்.
கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையா இருக்கும்.
ம்
அவர் தமது கண் கண்டபடி நியாயம் தீர்க்காமலும் தமது காது கேட்டபடி தீர்ப்பு செய்யாமலும் நீதியின்படி ஏழைகளை நியாயம் நியாயம் விசாரித்து யதார்த்தத்தின்படி மூப்பரை
ம் ம் நீதியின்படி ஏழைகளை நியாயம் விசாரித்து, யதார்த்தம்னா நடுநிலைமையா, நடுநிலை யதார்த்தம் என்றால் நடுநிலைமையாய் பூமியில் உள்ள சிறுமையானவர்களுக்கு தீர்ப்பு செய்து பூமியை தமது வாக்கின் கோலால் அடித்து.
தீர்ப்பு செய்து பூமியை தமது வாக்கின் கோலால் அடித்து தமது வாயின் சுவாசத்தால் துன்மார்க்கரை சங்கரிப்பார்.
ஆ, இப்ப புரியுதுங்களா? அந்த கோல், கோலும் தடியும் என்னை தேற்றுகிறதுன்னா வார்த்தையினால தேற்றுகிற உண்மையான தெய்வம் நம்முடைய தெய்வம்.
ஏற்றோ
இது வந்து புராண கதைகளோ இதிகாசங்களோ அல்ல, எல்லாம் வம்சம் வம்சமாய் பெயரோடு தேதியோடு எல்லாமே அப்பட்டமா எழுதி வச்சிருக்குதுங்க.
வாக்கியம்
எல்லாமே அப்பட்டமா இருக்கும். வாக்கின் கோலால் உங்களுக்கு வருகிற துன்பங்களை அவர் தான் போக்குவார். நீங்க ஒண்ணுமே, நீங்க அமைதியா இருங்க, சும்மா இருங்க, விலகி இருங்க, சும்மா இருங்க, விலகி இருங்க. தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். இவ்வளவுதாங்க வார்த்தை. இந்த வார்த்தையை நீங்க சொல்லி பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த கூடுகையில எவ்வளவு பேர் சாட்சி சொல்ல போறது பாருங்க. இப்ப நீங்க எழுதி வச்சீங்க, உண்மையும் உத்தமமாய் பரிசுத்தம் நீதியாய் அவரையே அந்த கோலின் மேலதான் சாஞ்சிக்கணும். யாக்கோபு எப்படி சாஞ்சிக்கினாரு? கோலின் முனையில சாய்ந்து கொண்டார். இந்த வார்த்தையிலே நீங்க சாய்ந்து கொண்டு பயணித்தால் பெரிய அற்புதத்தையும் ஆச்சரியத்தையும் நிறைவேற்றுகிறவராய் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கண்டிப்பாக இருப்பாருங்க. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். ஆகவே நாம் இனிமேல் எப்படி ஜெபிக்க போறோம்னா, என்னை தேற்றுவீர் என்று உம்முடைய வாக்கின் கோலின் மேல் நோக்கமாய் என் கண்கள் பூத்து போகிறது. இந்த வார்த்தை நம்ம எல்லாம் சொன்னாங்களா? கொஞ்சம் ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடிக்கங்க, கண்ணை மூடிக்கினு. இது பைபிள் வார்த்தை தான். நூத்தி பத்தொன்பது எண்பத்தி ரெண்டு எழுதப்பட்டிருக்கிறது. என்னை தேற்றுவீர் தேவரீர், நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்ற விசுவாசத்துல என்னை நீங்க தேற்றுவீர் என்று உம்முடைய வாக்கினால், வாக்கின் மேல், கோலின் மேல், வாக்கின் மேல், கோலின் மேல், அந்த வாக்கின் மேல் நோக்கமாய் என் கண்கள் பூத்து போகிறது. ஏனென்றால் உமையே நான் நோக்கி பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நீர் உமது அடியேனுக்கு கொடுத்த உமது வாக்கின்படி உமது கிருபை என்னை தேற்றுவதாக, உம்முடைய கிருபை என்னை தேற்றுவதாக. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். நீங்க தயவு செய்து வாய வாயில அறிக்கையிடுங்க, தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். எல்லாம் சேர்ந்து சொல்லலாமா? தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். அல்ல சத்தமா சொல்லுங்க. நம்ம வேலை செஞ்சா கூட பரவாயில்ல, நீங்க நீங்க எல்லாமே உண்மையாவே என்னை விட வேதத்துல, என்னை விட ஜெபத்துல, என்னை விட விசுவாசத்துல நீங்க பயங்கர தேர்ந்தவர்கள் தான். கர்த்தர் உங்களை எடுத்து பயங்கரமா பயன்படுத்துகிறார். ஆனால் இன்றைக்கு இந்த கோலை கொண்டு உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். இது கோலு, ஆனாலும் இந்த வார்த்தை அவருடைய வார்த்தை. அந்த வார்த்தை மகத்துவம் உள்ளது, அந்த வார்த்தை வல்லமை உள்ளது, அந்த வார்த்தை காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணக்கூடியது. கர்த்தர் நல்லவர். ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு தடவை, தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். பள்ளத்தாக்கில் நடக்கும் போது என்னை காண்பவரே, தாகத்தாலே கதறும் போது என்னை கேட்பவரே. பள்ளத்தாக்கில் நடக்கும் போது என்னை காண்பவரே, தாகத்தாலே கதறும் போது என்னை கேட்பவரே. என்ன கோல் எந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே, என்ன போல் நீர் துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே, ஆவியானவரே, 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 பள்ளத்தாக்கில் நடக்கும் போது என்னை காண்பவரே, தாகத்தாலே பதறும் போது என்னை கேட்பவரே, இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் கலங்க மாட்டேன், திகைக்க மாட்டேன், நீர் என்னோடு உண்டு. இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் கலங்க மாட்டேன், திகைக்க மாட்டேன், நீர் என்னோடு உண்டு. வார்த்தையாலே தேற்றுவீர், சமூகத்தாலே நடத்துவீர், கோலினாலே தேற்றுவீர், தடியினாலே நடத்துவீர். ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காக நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். இந்த ஒரே ஒரு வார்த்தை, தேவனே என்னோடு கூட இருக்கிறீர். இதை நாம் அறிக்கையிட அறிக்கையிட கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நன்றி.
கடைசியாக உதயாளன்.
Praise the Lord.
Hallelujah.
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 ஜெபிப்போம். அஹ், நல்ல ஒரு சத்தியத்தை நம்ம கேட்டோம். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறார்.
என்னோடு கூட இருக்கிறீர்.
அவங்க கூட
ஆமென்.
இருக்கிறார்.
உண்மையாக இருக்காரு.
அல்லேலூயா.
அஹ், பள்ளத்தாக்கு பத்தி பேசினாரு. அஹ், அஹ்,
கோல் கோலும் தடியும்.
கோலும் தடியும்
கோலும் தடியும் பத்தி பேசினார் இல்லையா?
அமர்ந்த தண்ணீர் புல்லுள்ள இடங்கள்.
நம்ம என்னதான் அஹ், உயர்ந்த ஸ்தலத்துல நம்ம போனாலும் பள்ளத்தாக்கு தான் நம்மளை சிரப்படுத்தும். சரியாக்குற இடமே எது தெரியுமா?
பள்ளத்தாக்கு
பள்ளத்தாக்கு போகாத நீ சிகரத்துக்கு என்ன பண்ண முடியாது, போவே முடியவே முடியாது. ஆ? அத அவர் சொன்ன ஐயா சொன்ன வா- வார்த்தை, மரண இருளின் பள்ளத்தாக்கு.
பள்ளத்தாக்கிலே நடந்தாலும்
பாருங்க, இதெல்லாம் சந்திக்காத கிறிஸ்தவனா மேல போகவே முடியாது. ஆமென் சொல்லுங்க பாக்கலாம். சிகரங்கள் நமக்கு உச்சிதமான கொடுக்கலாம், ஆனா பள்ளத்தாக்கு தான் மனுஷனை சீர்படுத்தக்கூடியது. ஆண்டவர் அந்த இடத்துல கொண்டு போய் நம்மளை என்ன பண்றாரு, மீண்டும் பரலோகத்துக்கு கொண்டு போக ஒரு வல்லவரா இருக்கார். நிறைய பள்ளத்தாக்கை நம்ம சந்திக்க வேண்டியதா இருக்கு. குறிப்பா பணிமனையில நிறைய பள்ளத்தாக்கு இதை பார்க்கும்போது அஹ், இன்னைக்கு ஜெபம் அஹ், பத்து பதினொன்னு பன்னிரெண்டு பேர் வந்து உட்கார்ந்துருந்தாங்க. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்னடா இது, எவ்வளவு பேர், அறுபது பேர், எழுபது பேர், எண்பது பேர் அஹ், வெளியே நின்று இங்க ஜெபம் நடத்துற இடத்துல இவ்வளவு கம்மியா இருக்கிறாங்களே. எல்லாம் காலடிக்கு போயிட்டாங்க. கட்சியில ரிட்டையர் ஆனவங்க தான் உட்காந்துக்கிறோம், மூணு பேர் தான். நிலைமையெல்லாம் மாறி போச்சு. ஆமென். ஆனாலும் கர்த்தர் எந்த சூழ்நிலையா இருந்தாலும் யார் நம்ம கூட இருக்கிறாரு?
என்னோட கூட இருக்கிறார். தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர்.
தேவரீ. ஆமென். அவர் நம்மோடு கூட இருக்கிறபடினால இந்த ஆண்டை நாம் சிறப்பாய் முடிப்போம். புதிய ஆண்டுக்குள்ளும் நம்மை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு ஒரு சகோதரனை சந்திச்சேன் இன்னைக்கு காலையில உள்ள வந்து, எப்பப்பா ரிட்டையர்டுங்கிற? ரெண்டாயிரத்தி நாற்பது. அப்போ இந்த பூமி எல்லாம் முடிஞ்சிடும்பா, ரயில்வே முடிச்சுட்டு தான் போவீங்க பொழுது ரெண்டாயிரத்தி நாற்பதுல ரிட்டையர்ட் ஆகணும். அப்போ நாம நாம ரிட்டையர்ட் ஆகும்போது எப்போ முடிய போகுது, எப்போ அஹ், ஜூன் மாசம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாளும் அழுது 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 ஜெபம் பண்ணி அந்த ஜூன் மாசத்துக்கு சீக்கிரம் வா சீக்கிரம் வான்னு கூப்பிட்டோம். இன்னைக்கு பார்த்தா நாற்பதுன்னா என்ன ஆகுது?
போக மாட்டேன்.
யார் கூட இருக்கணும்? போல யார் கூட இருக்கணும் சொல்லுங்க? தேவரி, தேவரி.
தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர்.
எத்தனை வருஷமானாலும் யார் கூட இருக்கணும்?
தேவரோட கூட இருக்கிறார்.
அல்லேலூயா. உண்மையிலாக நான் சொன்ன வார்த்தையின்படி பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இடத்துல கர்த்தர் கூட இல்லைனாக்கா அந்த இடத்தை நடத்தவே முடியாது.
அல்லேலூயா.
அநேக பிரச்சனைகள் சுத்தி எத்தனையோ மாற்றுத்தரமான என்ன பண்றாங்க, அஹ், அதிகாரிகள் வந்து கொண்டே இருக்கிறாங்க.
கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார்.
அஹ், அதனால ஒரு அதிகாரி வந்துதான் எங்களை என்ன பண்ணா தெரியுமா, அந்த ஓரமா இருந்த ஷெட்டை தூக்கணும். ஒரு அதிகாரி வந்தான் அந்த பக்கம் வந்து, அங்க நீ யாரு ஜபம் கிபம் யாரு அங்க பூஜை கீஜை யாரும் பண்ண தூக்குடாது ஓரம். முதல்ல அந்த ஓரம் தான் நல்லா கிளியரா இருந்துச்சு. ஆனா இந்த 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 காலத்தை நம்ம இந்த உலகத்துல இந்த நம்ம கொடுக்கப்பட்ட பணிமனையில இந்த கூடாரத்தை நம்ம காத்து நடத்தணும்னாக்கா கர்த்தர் நம்ம கூட இருந்தாதான் ஜெயமாய் மாற்றி அமைக்க முடியும். ஆமென். மனுஷன் இருக்கிறேன்னு சொல்லுவான், போயிட்டுருவான். மனுஷன் வரணும் வரமாட்டான். ஆனா கர்த்தர் கூட இருந்தாக்கா காரியங்களை எல்லாம் ஜெயமாய் மாற்றி தர அவர் வல்லவராக இருக்கிறார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. இன்னைக்கு கூட அவர் சொன்ன வார்த்தைப்படி நீங்க எந்த சூழ்நிலை இருந்தாலும் தேவரி என்னோடு கூட இருக்கிறார்.
அல்லேலூயா. தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர்.
ஆமென். கல்யாண காரியம் இருந்தாலும் சரி, அது திருமண காரியமா இருந்தாலும் சரி, அது வீடு கட்டுற காரியமா இருந்தாலும் சரி, கர்த்தர் நம்மோடு கூட நம்ம இருந்து அவர் கூட இருக்கிறதுனால தான் நமக்கு இவ்வளவு தூரம் நம்மளை வழி நடத்துவார். இதுவரை செய்த இதுவரை செய்த இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து தந்தீரே நன்றி ஐயா. இன்னொரு வாட்டி. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. தண்ணீரை கடந்தே சோதனை ஜெயித்தே மதிலை தாண்டினே உன் பலத்தால். தண்ணீரை கடந்தே சோதனை ஜெயித்தே மதிலை தாண்டினே உன் பலத்தால். நன்றி நன்றீரையா, உம்மை உயர்த்திடுவே. இதுவரை இதுவரை நம்ம நடத்தி வந்தது அவர்தான். இனிமேல் தேவரீர் நம்ம கூட இருக்க போறார். ஆமென். எல்லாம் எழுந்து நிக்கலாமா? இது ஒரு பாட்டு, ஒரு சின்ன காணிக்க இல்லையா? அடே, இதுக்கு மட்டும் ஜெபம் பண்ணிட்டோமா? காணிக்கை ஜெபம். ஆ? வா. இந்த வசனத்துக்காக மட்டும் நான் ஜெபம் பண்றேன், அப்புறம் காணிக்கைக்காக ஒரு பாட்டு. அன்பு தகப்பனே, இந்த நாளில் கூட இந்த கூடுகை பத்தாம் மாத கூடுகையை ஆசீர்வதித்து மழையை எங்களுக்கு நிறுத்தி கூடாரத்தை ஆண்டவரே நீ திறந்து கொடுத்து தேவ ஜனங்களை கொண்டு வந்து இந்த ஸ்தலத்திலே இந்த மாத ஆராதனை நடத்த கிருபை பாராட்டினீர், அதற்காக நன்றி. ஒரே ஒழுக்கை ஒழுக்கலா இருந்தது ஆண்டவரே, ஓயாத ஒழுக்கு இந்த கூடாரத்துக்குள்ள. ஆனா இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா அந்த மழை காலத்துல ஒழுக்கல் இல்லாதபடி தேவரீர் நீ கூட இருந்தபடினால இதை மேலையும் பூசி கீழே மேலையும் பூசி இதை வர்ணத்தினால அடிக்கப்பட்டு பரிசுத்தமாய் இன்றைக்கு எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாளை அந்த கூடாரத்துல நீர் மகிமைப்பட்டதுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை கொண்டு வந்த தாசனுக்காக நன்றி செலுத்துகிறோம். வந்த ஒவ்வொரு பிள்ளையும் நீங்க ஆசீர்வதிங்க. இதுவரை நீ கூட இருந்தீங்க, நீ மேய்த்தீங்க. இனிமேலும் தேவரீர் நீ கூட இருந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். உட்காரு.